மனம் உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ்கிறோம். ஆனால் நம்மளோட வாழ்க்கையை நம்மளுக்காக வாழ்கிறோமா, நம்ம குடும்பத்துக்காக வாழ்கிறோமா, நம்ம உறவினர்களுக்காக வாழ்கிறோமா? உங்களைவே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். இதில் ஏற்படக்கூடிய சிக்கல் தான் உங்களுக்கு மன நிம்மதியை கெடுக்குது, உங்களோட சந்தோஷத்தை கெடுக்குது. அப்போது சுயநலமாக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணுமா, இல்லை நம்மளை சார்ந்தவங்களுக்காக நம்ம வாழணுமா, இந்த உறவினர்களுக்கு வாக வாழணுமா அப்படின்னு பெரிய ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும். அப்போது நம்ம யாருக்குமே உதவி செய்யக்கூடாதா? நம்மளை நம்ம குழந்தைகள், நம்ம கணவர் அப்படின்னு சொல்லி வாழ்கிறோம். அப்போது இவங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சே என்னோடய வாழ்க்கை வீணாக போயிடுதுன்னு சொல்லி ஏங்கக்கூடியவங்களா? உங்களை நீங்கள் முறைப்படுத்திக்கலைன்னா இது வேலையாக தான் மாறும். மற்றவர்கள் உங்களை பயன்படுத்திக்குவாங்கன்னு என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அப்போது நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை எப்படி வாழ்கிறோம்? உங்கள் உடன் இருப்பவர்கள், உங்கள் பெற்றோர்கள், உங்களை உங்களுடைய கணவர், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உறவினர்கள், இதுதான் ஒரு சமூகம். இந்த சமூகத்துக்குள்ளே நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, எந்த மாதிரி பேச்சுக்கள் இருக்குதுங்கிறதுல தான் உங்களோட அன்பு, அரவணைப்பு, பாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்காமல் இருக்கும். அப்போது நீங்கள் பெருமைக்காக வாழ்கிறீங்களா? அந்த நாலு பேர் நல்லது சொன்னால் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதா? இல்லை நீங்கள் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கிறீங்களா? உங்களை சிந்திச்சு பார்க்க தெரியாததுனால தான் உங்களுக்கு பல சிக்கல்கள் ஓடிக்கிட்டு இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது, தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அப்போது நீங்கள் அனுதினமும் ஓடுறது நம்மளை நாலு பேர் நல்லதுன்னு சொல்லணும், இந்த மாதிரி ப்ரில்லியன்ட் இல்லைன்னு சொல்லணும், உன்னால தான் வளர்ச்சி அடைஞ்சதுன்னு சொல்லணும்னு அந்த பெருமைக்காக தான் வாழ்கிறோமே தவிர நம்ம ப்ராக்டிக்கலாக வாழ்கிறதில்ல. இந்த சமூகத்தில் நம்ம குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப நபர்கள் என்ற அன்பு பாசம் இல்லாமல் ஒரு ஈகோவோடு தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். இதனுடைய விளைவு தான் பெரும் பாதிப்புகளை நம்ம எதிர்கொள்கிறோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு வாழ்கிறதுனாலையே பல இடங்களில் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் மிஸ் ஆயிடுது. இவங்களை யாரும் மதிக்கிறது இல்லைன்னு புரிஞ்சுக்கிறக்கே முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுது, ஏன் நாற்பது வயசு கூட ஆயிடுது. அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அதாவது இன்னமும் விளக்கமாக சொல்லணும்னா, இப்போது ஒரு குடும்ப நபர்கள் அம்மா அப்பாவோ கணவனிடத்துலேயோ தன்னுடைய மகனிடத்துலேயோ ஒரு வார்த்தையை அவங்க ஒன்று கேட்குறாங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பதில் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, ரியாலிட்டியை ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
சிந்திச்சு பாருங்க. நீங்கள் அவங்க சந்தோஷப்படணுங்கிறக்காக ஒரு விஷயங்கள் கோபமாக சொல்லுவீங்க, ஒரு விஷயங்கள் மகிழ்ச்சியாக சொல்லுவீங்க, ஒரு விஷயங்கள் நல்லா விளக்கி சொல்லுவீங்க. ஆனால் அவங்க சந்தோஷப்படணுங்கிறக்காக மட்டும்தான் உங்களோட செயல்பாடு இருக்குமே தவிர அவங்கள முறைப்படுத்தணுங்கிறது உங்களுக்கு இருக்காது. அப்போ இதனுடைய விளைவு அந்த நாலு பேர், அதாவது பெற்றோர்கள், கணவன், குழந்தைகள், உறவினர்கள், இந்த நாலு பேர் நம்ம ஏதாவது ஃபோர்ஸாக சொல்லிட்டாலோ, ப்ரொனவுன்சியேஷன் மாற்றி திட்டுற மாதிரி சொல்லிட்டாலோ அவங்க மனசு சங்கடப்படும், அவங்க மனசு வேதனைப்படும். இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி காலம் ஃபுல்லாக சொல்லிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் நீங்களே உங்களை யோசித்து நீங்களே செயல்பட்டுட்டு இருக்கிறதோட விளைவு உங்கள் மேலே தவறு இருக்கா? அந்த நாலு பேர் நல்லா இருக்கணும், தப்பாக பேசக்கூடாதுங்கிறக்காக நீங்கள் செயல்படுறது சரியா தப்பா? உங்களையே சிந்திங்க, செயல்படுங்க, வளர்ச்சி கிடைக்கும். அதை தவிர்த்துட்டு அந்த நாலு பேர்த்து நல்லா இருக்கணுங்கிறக்காக நீங்கள் பேசக்கூடிய செயல்தான் உங்களுக்கு வந்து பல நேரங்களில் பாதிப்பு கொடுக்கும். அந்த நாலு பேர் செய்யக்கூடிய தவறையும் கூட பல நேரங்களில் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்குவீங்க. இதனோட விளைவு நீங்கள் பேச வேண்டிய நேரத்தில் பேசாததினுடைய விளைவு உங்களுக்கே பிரச்சனையாக வந்து நிற்கும். அப்போ தான் நீங்கள் கூனி குறுகி நிற்பீங்க. அந்த இடத்துல எந்த பதில் சொன்னாலுமே, எந்த விளக்கங்கள் சொன்னாலுமே, எந்த ஆதாரங்களை எடுத்து காமித்தாலுமே அது வேல்யூ இருக்காது. ஏன்னா அந்த ஸ்பாட்டில் சொல்லக்கூடியது மட்டும்தான் வளர்ச்சியை கொடுக்கும். மற்ற நேரத்தில் சொல்லக்கூடியது அனைத்துமே கதை, கற்பனை, ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக தான் போயிட்டுருக்கும். இப்போ நீங்கள் எங்கெங்கே மிஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னா உங்களையே நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க, எல்லாத்துக்குமே உதவி செய்வாங்க. ஆனால் தன்னோட அடையாளம் என்ன என்ன நான் எங்கே இருக்கேன், நான் யார் அப்படின்னே தெரியாமல் வாழ்ந்துட்டுருப்பாங்க. இவங்களை பேர் சொல்லி கேட்டால் கூட நிறையா பேர்த்துக்கு தெரியாது. ஆனால் இவங்க ஒரு தாராள மனசுக்காரவங்களாக இருப்பாங்க. யாராவது ஒரு உதவின்னு கேட்டாலோ இல்லை கேட்காதுக்கு முன்னாடியே அவங்களோட சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய நபராக கூட இருப்பாங்க. அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். இந்த சூழல் இருக்கிறவங்க யாராவது இவங்களை தேடிக்கிட்டு வந்தாலோ இவங்க பேர் சொன்னால் கூட யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இவங்க இத்தனை காலங்கள் வாழ்ந்தது என்ன பிரயோஜனம்? அப்போ இவங்க தன்னோட பேர் சொல்லிக்கிறதுக்கும் கூட தன்னை சுருக்கிக்கிறாங்களா, இல்லை தன்னை பற்றி வெளியில் தெரியக்கூடாதுன்னு நினச்சி இவங்களோட அறிவுலேயே இவங்க செயல்பட்டதோட விளைவு நாலு பேர்த்துக்கு இவங்க பேருங்கூட தெரியாமல் வாழ்ந்திருக்கிறாங்கங்கிறது தான் மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது தன்னுடைய குழந்தைகள், கணவன், உறவினர், பெற்றோர்கள், கணவனுடைய பெற்றோர்கள் இப்படின்னு சொல்லி அந்த உறவுகளுக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் செய்வாங்க. யாரும் எந்த சங்கடமும் செய்யப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொன்றையும் தேடி தேடி செய்வாங்க. இது இவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அவர்களுக்கு அது தேவையான கூட இவங்களால சிந்திக்க முடியாது. ஆனால் இது செஞ்சால் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குதுங்கிறதுக்கு அப்போதைக்கு அவங்க செய்யறப்ப நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுட்ட, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னால் இவங்க அப்படியே பெரிய ஒரு கிரீடம் கிடைச்ச மாதிரி சந்தோஷப்பட்டுறாங்க. ஆனால் இது இவர்களை வேலை வாங்குறாங்கன்னு பல நேரங்களில் இவங்களுக்கு தெரியாது. இவங்களை புகழ்ந்து பேசிட்டா எல்லாமே செஞ்சிருவாங்கங்கிறது இவங்களால புரிஞ்சுக்க முடியாது. இப்படி செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப தான் இவங்க ஒரு கட்டத்தில் தொடர்ந்து இதை செய்துக்கிட்டே வர்றப்ப இவங்களுக்கு ஒரு விரக்தி நிலை ஏற்படும். இவர்களுக்கு எப்படின்னா, இவர்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் பொழுது இவர்கள் யார் யாருக்கு உதவி செய்தார்களோ, அதாவது குழந்தைகள், கணவர்கள், பெற்றோர்கள், கணவனுடைய பெற்றோர்கள், இவர்களுக்கெல்லாம் செய்யறப்ப இவங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறப்ப இவங்க யாருமே இவங்களை புரிஞ்சுக்கிட்டு செய்யலைங்கிறப்ப இவங்களுக்கு அதிகமான கோபம் வரும், எரிச்சல் வரும். இவங்களுக்கெல்லாம் நான் பார்த்து பார்த்து செய்யறேன், எனக்கு என்னோட தேவை சொல்லிங்கூட செய்ய மாட்டேங்கிறாங்க, இல்லை இதை புரிஞ்சுக்கிட்டும் கூட இவங்களுக்கு செய்ய தெரியாதா, நான் செய்கிறேன், ஏன் இவர்களுக்கு அந்த உணர்வு வரலைன்னு சொல்லி கோபம் ஆத்திரமாக மாறும், ஆத்திரம் விரக்தியாக மாறும், விரக்தி அவர்களை ஒதுக்கி வைக்கும், எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவோம், குடும்பமே விலகிற அளவுக்கு கூட போயிடுது. அப்போது நம்ம புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்காக இழுத்து போட்டு செய்கிறோமா, இல்லை மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்கிறோமா, இல்லை அவர்களின் தேவைகளுக்காக செய்கிறோமா? எ இந்த அடிப்படையில் நம்ம எந்த அடிப்படையில் நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறோம்? அப்போ மற்றவங்களும் அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு செய்யணும்னு நினைக்கிறது நம்மளோட தவறா? நம்ம இழுத்து போட்டு செஞ்சது நம்ம தவறா, இல்லை தேவைக்காக செஞ்சது தவறா? அதாவது ஒருத்தர் தேவை அறிந்து செய்யறது உதவி, அந்த உதவிங்கிறதே அவங்களுக்கு தெரியலங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏக்கப்படுறது சரியா தவறா? அப்போ நம்ம தான் நம்மளோட எண்ணம், செயல், சிந்தனை வந்து மற்றவர்கள் மற்றவர்களுக்காகவே வேலை செஞ்சு செஞ்சு நம்மளோட சிந்தனையை நம்ம முடக்கிக்கிட்டோம். இதனோட விளைவு நம்மளை யாரும் புரிஞ்சுக்கல, நம்மளை யாருமே கண்டுக்கல, என்னோட தேவைகள் தெரிஞ்சுக்கவும் முடியல அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது அதிகமான கோவப்படுறோம். அப்போது ஒரு மாற்றம் வேணும்னா நம்மளை தான் நம்ம மாற்றிக்கணுமே தவிர மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. அது தோல்வியில் தான் முடியும். ஏன்னா தவறு நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்பது வேறு, இழுத்து போட்டு செய்வது என்பது வேறு. பார்த்தோம்னா உங்களோட சந்தோஷத்துக்காக நீங்கள் வாழணுங்கிறது சரி. அப்போது குடும்பத்தையும் குழந்தைகளையும் உறவினர்களையும் பெற்றோர்களையும் ஒதுக்கி வச்சுட்டு வாழணுமானா கிடையவே கிடையாது. அவர்களுக்கு மதிப்பும் அங்கீகாரமும் அன்பும் அதை அரவணைப்பும் கொடுக்க வேண்டுமே தவிர அவர்களை விலக்கி வைக்கக்கூடாது. நம்ம மனசில் எப்படி பதிவே இருக்குதுன்னா, ஒருத்தரை பிடிக்கலைன்னா ஒதுக்கி வச்சிடணும், ஒருத்தர் செய்யறது தப்புனா ஒதுக்கி வச்சிடணும் தான் நம்ம மைண்டில் பதிவேற்றி வச்சுருக்கிறோம். எல்லாரையுமே நம்ம மதிக்கணும். மனிதர், அதாவது ஒரு ஹியூமன் இன்னொரு ஹியூமனை அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி மதிக்கக்கூடிய செயல் இருக்கணுமே தவிர அவர்கள் செயல்பாட்டின் மீது கோபம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற மாதிரி தான் எண்ணங்களும் செயல்களும் அவர்கிட்ட அவர்களிடத்திலும் இருக்கும். அப்போது உங்களுக்கு ஒரு தேவை, உங்களுக்கு ஒரு ஆசை, உங்களுக்கு ஒன்று தேவைப்படுதுங்கிற பட்சத்தில் அவர்களிடத்தில் கேட்டு வாங்குங்க, தப்பு கிடையாது. நீங்கள் ஒன்று முடிவெடுங்க, அதை செயல்படுத்துங்க. எனக்கு இது தேவை இருக்கிறது, இந்த செயல்பாடு அவசியம் அப்படின்னு சொல்லி உங்களால் விலக்கி சொல்லவே தெரியாது. பல நேரங்களில் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி ஒற்றை வார்த்தையில் தான் பேச தெரியும். ஏன் வேணும்னு கேட்டால், ஏன் நீங்களாம் வாங்கினீங்க நான் வாங்கினேன் என்ன இப்படின்னு சொல்லி முரண்பாடான வார்த்தைகள் தான் பேசுவோமே தவிர விலக்கி பேச தெரியாது. அப்போது பேச்சில் பல மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும். நம்ம சந்தோஷம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது, அது மற்றவங்க கிட்ட இல்லை. அப்போ நம்மளுடைய தேவைகள், அது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஃபுட்டாக இருக்கலாம், வெளியில் போகிறதா இருக்கலாம், அன்பை கொடுக்கறதா இருக்கலாம், அன்பை வாங்கிக்கிறதா இருக்கலாம், இது எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. இதை நம்ம முறைப்படுத்தலைன்னா நம்மளுக்கு நம்மளோட எண்ணம், சிந்தனை, செயலே பிரச்சனையாக மாறிவிடும். இதை எதிர்முனையில் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இதனால தான் பல குடும்பங்கள், அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, பெற்றோர்கள் குழந்தைகள் பிரச்சனை, பெற்றோர்களும் பெற்றோர்களும் பிரச்சனை, உறவினர்களின் பிரச்சனை, இது போன்ற பல சிக்கல்கள் எதிர்கொள்கிறாங்க. அப்போது சுயநலமாக செயல்படக்கூடாது, பொதுநலமாக இருக்கணும், மற்றவர்களை மதிக்க கற்றுக்கணும். ஒருத்தரோட செயல்பாடு தவறாக இருக்குதுன்னா அவர்களுக்கு அது தெரியலைங்கிறது தான் உண்மைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றவர்களை மாற்றுவது நம் நோக்கம் அல்ல, நாம் மாறுவதுதான் நம் நோக்கமாகவும் பொறுப்பாகவும் செயல்பாடாகவும் இருக்க வேண்டும். இது மாதிரி பழைய டிஎன்ஏ அறிவு பதிவில் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப, இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளுக்கான மதிப்பீடும் அங்கீகாரமும் கிடைக்காது. இந்த பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை புதுப்பித்து மறுசீரமைக்க தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், இது சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.